Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்மீக தகவலில் முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு இருக்கக்கூடிய விரத முறையில் முக்கியமான விரத முறை தைப்பூச விரத முறை. அதை பற்றி தான் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோக்கள்லேயே நான் பதிவிட்டிருக்கேன். இந்த 48 நாட்கள் 21 நாட்கள் எப்படி விரத முறையை கடைப்பிடிக்கணும் அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம அதெல்லாம் கடைப்பிடிக்க முடியாதவர்களுக்காக இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி முருகருக்கு இருக்கக்கூடிய விரத முறையிலே முக்கியமான விரத முறை இந்த தைப்பூச விரத முறை. அதில் நம்ம சொன்ன மாதிரி 48 நாட்கள், 21 நாட்கள், 9 நாட்கள், 12 நாட்கள் இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பிரித்து விரத முறையை கடைபிடித்து விட்டு வராங்க. இப்போ போன நாட்களை நம்ம நினச்சி கவலைப்பட வேணாம். இனி வருகின்ற நாட்களை பற்றி மட்டும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம யோசிப்போம். இப்போ வருகின்ற நாட்களில் இப்போ 6 நாட்கள் நம்மளுக்கு இருக்குது. அந்த 6 நாட்களை எப்படி நம்ம விரதம் இருந்து முருகனோட அருளை பெற்று நம்ம வாழ்க்கை முறையை மாற்றலாம் அப்படின்றத நம்ம யோசிப்போம். அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கிருத்திகை தை கிருத்திகை 6ஆம் தேதி வியாழக்கிழமையில காலையில நம்மளுக்கு ஆரம்பிக்குது. அன்னையிலிருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு வரைக்கும் இருந்தாலே நம்மளுக்கு இந்த 48 நாட்கள் இருந்த விரத முறையை கரெக்டாக நம்ம முடிச்சிடலாம். அதனால் நீங்கள் யாருமே கவலைப்பட வேணாம். இந்த தை கிருத்திகையிலேருந்து காலையில் ஆரம்பித்து அந்த அன்னைக்கு முடித்தாலே போதும். இதை இப்போ எப்படி ஆரம்பிக்கிறதுன்றத நம்ம பார்க்கலாம். தை கிருத்திகை அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜைக்கான அந்த பூஜை பாத்திரம் எல்லாமே முன்னாடி நாளே நம்ம சரி பண்ணி சுத்தம் பண்ணிட்டு நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாதான் காலையிலே நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட முடியும். அது ஏற்பாடுகள் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். பண்ணி வச்ச பின்னாடி நம்மளுக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய முருகர் சிலையோ இல்லை வேலோ இல்லை ஃபோட்டோவோ எது இருந்தால் உங்ககிட்ட எது இருக்கோ அதை எடுத்து சுத்தம் பண்ணி அவருக்கு மலர்கள், மஞ்சள் நிற மலரோ செந்நிற மலரோ உங்களிடம் என்ன மலர் இருக்கோ அதை சமர்ப்பணம் பண்ணலாம். பண்ணிட்டு நம்ம குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அவருக்கு முருகர் முன்னாடி எப்பயுமே சட்கோண கோலம் போடணும். சட்கோண கோலம் போட்டு ஓம் அப்படின்னு எழுதிட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதிட்டு அவருக்கு 6 வெற்றிலை தீபம் தான் ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி அந்த 6 வெற்றிலைகளில் கிளியாத வெற்றிலைகளாக எடுத்து சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சுட்டு 6 மலர்கள் வச்சு 6 தீபங்களும் போடலாம். ஒரே ஒரு தீபமும் நெய் தீபமும் போடலாம். இதில் உங்களுக்கு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி ஒரு தீபமும் போட்டுக்கலாம், 6 தீபங்களும் போட்டுடலாம். அந்த வெற்றிலையோட காம்பை கிள்ளி நம்ம ஏற்ற போகிற அந்த விளக்குல போட்டு நம்ம மஞ்சள் திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றலாம். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே காலையிலையும் மாலையிலையும் சுத்தமாக நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்ம முருகருக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மதியானம் நம்ம வந்து படுத்து தூங்கக்கூடாது. அந்த நேரத்தில் வந்து முருகர் சம்பந்தப்பட்ட அந்த மந்திரங்கள், வேல்மாறல், திருப்புகழ், ஸ்கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் நம்ம படிக்கலாம். இது எதுவுமே எங்களிடம் புக்கு இல்லை, புத்தகமே இல்லை அப்படின்றவங்க கவலையே பட வேணாம். இன்னைக்கு எல்லோருக்கிட்டையுமே இருக்கக்கூடியது மொபைல் தான், அதாவது ஃபோன் தான். இந்த ஃபோனில் நம்ம வந்து டைப் பண்ணாலே வந்து நம்ம முருகருக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே வரும். அதை நம்ம வந்து சொல்ல முடியாதவங்க கூட காதால கேட்டுக்கிட்டு நம்ம வந்து முருகனை பற்றின நினைப்பை நினச்சிக்கிட்டு நம்ம இருக்கலாம். இப்படி இருக்கலாம். அதே அதிகமாக கோவப்படாமல் கெட்ட வார்த்தைகள் பேசாமல் நம்ம வந்து இந்த விரத முறையை கடைபிடிக்கணும். அப்படி ஒன்று இருக்கணும். அப்புறம் ரெண்டாவது வந்து நம்ம அசைவ உணவை கண்டிப்பாக தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த 6 நாட்கள் மட்டுமாவது இந்த அசைவ உணவை தவிர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முறை அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே மாறலைன்னா கண்டிப்பாக கேளுங்க. இந்த முருகர் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை முறை, இந்த விரத முறை இருக்கிறவங்க எல்லாருக்குமே வாழ்க்கையை மாற்றுவாருன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால இந்த அசைவ உணவு வந்து இந்த 6 நாள் மட்டுமாவது தவிர்த்துட்டு நீங்கள் பூஜை முறையை கடைபிடிங்க. கடைபிடிச்சிட்டு இந்த 6 நாட்களுமே என்னால் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களும் கவலைப்பட வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்மளுக்கு அந்த ஒரு நாள் மட்டுமாவது இந்த பூஜை முறையை விரத முறையை இருந்து முருகனோட அருளை கண்டிப்பாக பெற முடியும். அதனால் நீங்கள் இவ்வளோ நாள் இருக்க முடியும், இந்த 6 நாட்கள் கூட என்னால் இருக்க முடியலையே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. ஒரு நாள் இருந்தாலும் 48 நாட்கள் இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான், நம்மளோட மனசு தான் காரணம். அதனால் இந்த ஒரு நாள் மட்டுமாவது காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை முறையை ஆரம்பிக்கணும். சட்கோண கோலம் முன்னாடி சொன்ன மாதிரி சட்கோண கோலம் 6 வெற்றிலை தீபம் போட்டுட்டு முருகருக்கு பிடித்தமான தேனும் தினைமாவும் நம்ம தேனும் தினைமாவுல விளக்கு போட்டு நம்ம கருப்பு மூக்கல்லன்னு சொல்லக்கூடிய கொண்டக்கல்லையை வேக வச்சு நம்ம வந்து நிவேதனமாக பண்ணலாம். அப்புறமா நம்மளுக்கு பிடிச்ச பால், பழங்கள் இதெல்லாம் வந்து சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். அப்புறமா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க, அந்த ஒரு நாள் மட்டுமாவது 3 வேளை உணவு உண்ணாம, அதாவது ஆவியில வேக வைக்கப்பட்ட உணவுகளை தவிர்த்துட்டு பால், பழங்கள், ஆப்பிள், கொய்யா, மாதுளை பழங்கள் சாப்பிட்டுட்டு இந்த எலும்புச்சை போன்ற அந்த சிட்ரிக் அமிலம் உள்ள பழங்களை தவிர்த்து இந்த ஒரு நாள் மட்டும் உணவுகளை தவிர்த்து இந்த விரத முறையை கடைபிடித்து முருகனோட அருள் பெறணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி விரதங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களோட முருகர் வந்து உங்களோட கர்மாவை குறைச்சி உங்களுக்கான நல்ல இதை ஏற்பாடை செஞ்சு கொடுப்பாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.